2026ல seeman அவர்கள் தன்னுடைய கட்சியை கலைச்சிட்டு போறதுக்கு தயாரா இருக்கணும் அப்படின்னும், seeman அவர்களுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வாய்ஸை விடால் நடைமுறைப்படுத்த முடியாத விஷயங்களை தான் அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருப்பார் அப்படின்னும் பல விமர்சனங்கள் எழுந்திருக்குது. என்னென்ன பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒண்ணும் இல்லைங்க, வருகிற 2026 நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. ஓட்டு ரிசல்ட் அன்னைக்கு பிஜேபி அப்படின்ற ஒரு கட்சி தன்னுடைய கட்சியோட அதிக வாக்கு வங்கி வாங்கிருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியை நான் கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு seeman அவர்கள் பிஜேபி அண்ணாமலை தலைவருக்கு ஒரு நேரடி சவாலை விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத விட பிஜேபி அப்படின்ற கட்சி வாக்கு வாங்கிருச்சு அப்படின்னா seeman அவர்கள் அதை நடைமுறைப்படுத்துவாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்திருக்குங்க. எதற்காக அப்படி சொல்றாங்கன்னா, 2016ல மக்கள் நல கூட்டணி ஒண்ணு உருவாச்சுங்க. அந்த கூட்டணி எதிர்த்து seeman அவர்கள் அப்பவும் இதே சவாலால சொன்னால இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பமா பார்க்கப்படுதுங்க. மக்கள் நல கூட்டணி தன்னோட கட்சியை விட அதிக வாக்கு வங்கி வாங்கிருச்சு அப்படின்னா அப்பையும் seeman அவர்கள் கட்சியை கலைச்சிட்டு போறதா ஒரு தகவல் சொன்னதா சொல்லப்படுது. அந்த வகையில மக்கள் நல கூட்டணி ஜெயிச்சு பெரும்பான்மை அறிவிச்சதாகவும், மக்கள் நல கூட்டணி எதிர்த்து seeman விட்ட சவாலை கேட்டதற்காக இது வந்து கூட்டணி அமைப்பு, இதை எடுத்து தன்னுடைய ஒரு கட்சியை எதிர்த்து நான் எப்படி போட்டியிட முடியும், அதனால இதெல்லாம் சரி வராது அப்படின்னு சமாளிச்சதாகவும் சொல்லப்படுது. அதே ஒரு பிம்பத்தை தான் 2026லயும் seeman அவர்கள் வைக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவலை வெளியிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து seeman அவர்கள் இந்த மாதிரியான நடைமுறைப்படுத்த முடியாத விஷயங்களை தான் பேசிட்டு இருக்கிறாருன்னா இவர் மேல மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களுடைய கூட்டணி தாங்க இப்ப பெரும் பிம்பமா பார்க்கப்படுது. இதுவரைக்குமே seeman அவர்கள் திரையில இருக்கிற நடிகர்கள் நடிச்சிட்டாலே நாடாளுறதுக்கு தகுதியானவங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்த seeman அவர்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்கள் தன்னுடைய கட்சி அதிகாரப்பூர்வமா அறிவிச்சதுக்கு அப்புறம் தன்னோட தம்பியை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றது இவர் வந்து எந்த நிலைப்பாட்டுல இருக்காரு அப்படின்றது தெரியலன்னு தாங்க சொல்றாங்க. ஏன்னா vijay அவர்களுக்கு இங்க ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருப்பதாகவும் seeman அவர்களால தமிழ் தேசியத்தை தனியா வளர்த்து எடுத்துட்டு போக முடியாது அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சதுனால விஜயோட சேர்ந்து பயணிக்க முடிவு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுதுங்க. vijay பண்றவரு இங்க அரசியல்ல ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியதுனால அவருக்கு இங்க ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்குது. அந்த வகையில vijay அவர்களுக்கும் இங்க ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருப்பதால அவரோட சேர்ந்து பயணிப்பதற்கு seeman அவர்கள் தன்னுடைய கட்சியை பலப்படுத்துறாரு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம seeman அவர்கள் vijay அவருடைய மாநாட்டுக்கு எனக்கு அழைப்பு வந்தா கண்டிப்பா நான் போவேன், என் தம்பியோட மாநாட்டுக்கு நான் போகாம வேற யாரு போவா அப்படின்னு ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே திராவிட கட்சிகள் தமிழ் தேசிய கட்சிகள் எதிர்த்து போட்டிட்டு இருக்க போயில seeman அவர்கள் மட்டும்தான் தனித்து போட்டிட்டு 7% வாக்கு வங்கியை வச்சிருக்கிறாரு. என்னதான் 7% வச்சிருந்தாலும் ஒரு எம்எல்ஏக்கள் ஒரு எம்பி கூட பெற முடியாத நிலைமையில தான் இருக்குது. அதை உணர்ந்தனாலதான் seeman அவர்கள் இப்போது விஜயோட கூட்டணி வைக்க முடிவு செய்திருக்கிறதா சொல்லப்படுதுங்க. திராவிட கட்சிகளை தமிழ் தேசியத்தால எதிர்க்க முடியாது, இதற்கு இன்னும் பல கூட்டணி கட்சிகள் தேவை அப்படின்றனாலதான் seeman அவர்கள் விஜயோட கூட்டணி போக முடிவு செய்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுவரைக்குமே vijay அவர்கள் எந்த ஒரு பிரஸ் மீட்டுமே கொடுக்கல, எந்த ஒரு சமூகத்துமே வந்து செய்தி தொடர்பையும் தெரிவிக்கல.
அந்த வகையில seeman அவர்கள் முன்கூட்டியே vijay அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, vijay அவர்களுக்கு இங்க ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கி இருக்குது. அந்த ஓட்டு வங்கி தனித்து போய் நின்னா, vijay அவர்கள் தன்னை எதிர்த்து நின்னா இங்க ஒரு மிகப்பெரிய சரிவு ஏற்படும் அப்படின்றத seeman உணர்ந்தனால seeman அவர்களுடைய கூட்டத்துல தன்னுடைய அரசியல் கட்சியுடைய தமிழக வெற்றி கழகத்தை இணைக்கிறதுக்கான ஒரு வேலையும் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்காலத்துல இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். 2026 ரிசல்ட் அன்னைக்கு தெரியும் பிஜேபின்றது naam thamilar katchiயோட அதிக வாக்கு வங்கி வாங்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.